சீரான நதியினைப் போல் சிந்தனை தெளிவு, வழி மறைத்திருந்தாலும் கண்டறியும் ஆற்றல், செயல்பட முனைந்து விட்டால் அருவியின் வேகம், அலைக்கடலின் புயலையும் எதிர்கொள்ளும் துணிவு, நிலைகுலையா மலையைப் போல் நிமிர்ந்து நிற்கும் உறுதி கொண்ட நம்முடைய விஐடியின் வேந்தர் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அழைத்து மகிழ்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். திரு சுரேஷ் பாபு அவர்களுக்கு சேவாரத்னா விருது வழங்குவதற்கு இந்த அருமையான விழாவினை ஏற்பாடு செய்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் சங்கங்களுக்கும் அமைப்புகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே கலந்து கொண்டு விருது வழங்கிய பெருமைக்குரிய ரொட்டேரியன் அபிராமி ராமநாதன் அவர்களே, ரொட்டேரி தலைவர் சுரேஷ் அவர்களே, பெப்சி சீனிவாசன் அவர்களே, திரு ரொட்டேரியன் சம்பத் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திரு கார்த்திகேயன் அவர்களே, விஐடி துணைத் தலைவர் டாக்டர் செல்வம் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய திரு ஜவஹர்லால் ஜெயின் அவர்களே, திரு ஜே கே என் பழனி அவர்களே, டாக்டர் சிவகுமார் அவர்களே, திரு ஞானவேல் அவர்களே, கவிஞர் லட்சுமிபதி அவர்களே, திரு சோலைநாதன் அவர்களே, வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுரேஷ் பாபுனுடைய தந்தையாரை நான் நன்கு அறிந்தவன். அவருடைய மைந்தர் இன்றைக்கு ஐம்பதாவது ஆண்டை முடிக்கின்ற போது வேலூர் நகரமே ஒன்று சேர்ந்து அத்துணை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து சேவாரத்னா கொடுப்பது என்பது மிகச்சிறந்தது. அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியானால் தொடர்ந்து நீங்கள் தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவாக நான் கருதுகிறேன். அவர் ஆன்மீகத்தை பற்றியெல்லாம் சொன்னீங்க. ஒரு சரியான ஒரு நல்ல பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறார். நாராயணி ஸ்கூல்ஸ் என்ற பெயராலே இரண்டாயிரம் மாணவ மாணவிகள் அங்கே படிக்கிறார்கள். மிகச்சிறப்பாக அந்த பள்ளி நடைபெறுகிறது. கல்வியையும் அவர்கள் அளித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இங்கே பேசியவர்கள்லாம் ஈரோட்டு பாதை, காஞ்சி பாதை எல்லாவற்றையும் சொன்னார்கள்.
ஒன்றே ஒன்று, பெரியார் தந்தை பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னார். அண்ணா அதில் கொஞ்சம் மாறுபட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். இறை நம்பிக்கை இருக்கலாம் என்பதற்கு அது ஒன்று. இறை நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது என்பதுதான் பெரியாருடைய கருத்து. அதைத்தான் நானும் வலியுறுத்த விரும்புகிறேன். திரு சுரேஷ் பாபு அவர்கள் மிகச்சிறப்பாக சமுதாயத்திற்கு தொண்டாற்றி வருபவர். இந்த விருது வழங்கிய நம்முடைய ரொட்டேரியன் அபிராமி ராமநாதன் அவர்களை அவருடைய அவருடைய செயல்களை எல்லாம் நான் கொஞ்ச நாளாக சில ஆண்டுகளாக பார்த்து கொண்டு வருகிறேன். அவரோடு தமிழ்நாட்டில் யாராவது போட்டி போட முடியுமா கொடுப்பதில்லை என்று எனக்கு தெரியவில்லை. அது மாதிரி கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் என்று எம்ஜிஆரை சொல்வார்கள். இன்றைக்கு நம்மோடு இருக்கிற எம்ஜிஆர் அபிராமி ராமநாதன் அவர்கள்தான். அப்படி தன்னுடைய செல்வத்தை ஏழைகளுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் வாரி வழங்கி கொண்டிருக்கிற ஒருவர் இன்றைக்கு இந்த விருது வழங்கும் விழாவிலே கலந்து கொண்டிருப்பது மிகச் சிறப்பானது. நம்முடைய நாடு வளர வேண்டுமானால் அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதிலே நான் மிகுந்த ஈடுபாடு உள்ளவன், நம்பிக்கை உள்ளவன். சக்தி அம்மா அவர்கள் தன்னுடைய பல்வேறு ஆன்மீக பணிகளிலேயும் ஒரு நல்ல பள்ளியை துவக்கி அதை சுரேஷ் பாபு அவரிடத்தில் கொடுத்து மிகச்சிறப்பாக நடத்துவது பாராட்டுக்குரியது. பல்வேறு காரியங்களை செய்தாலும் இந்த நாட்டு மக்களுடைய கண்களை திறக்கக்கூடியது கல்விதான். நாம் வளர்ந்த நாடாக வர வேண்டும், வல்லரசாக வர வேண்டும் என்றெல்லாம் பேசினார்கள். ஒரு நாடு வல்லரசாக வர வேண்டுமா, வறுமை இல்லாத நாடாக இருக்க வேண்டுமா என்றால் நான் வறுமை இல்லாத நாடாக இருக்க வேண்டும் என்றுதான் சொல்வேன். காரணம், நம்முடைய நாடு மக்கள் தொகையிலே முதலிடத்திலே இருக்கின்ற நாடு. உலகத்தின் நீண்ட காலமாக சைனா தான் சீனா தான் அந்த இடத்துல இருந்தது. நாம் இரண்டாவது இடத்துல இருந்தோம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே யாருடைய தயவும் இல்லாமல் சீனாவை தோற்கடித்து நாம் முதலிடத்துக்கு வந்து விட்டோம். எந்த மத்திய அரசு மாநில அரசுடைய உதவியே வேண்டியதில்லை. இப்பொழுது நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். சீனா இரண்டாவது இடத்துக்கு போய்விட்டது மக்கள் தொகையில்.
நம்முடைய பொருளாதாரமும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சில நாடுகள் அளவுக்கு வேகமாக வளரவில்லை என்று சொன்னாலும் வளர்ச்சி இருக்கிறது. இங்கே ரொட்டேரியன்கள் வந்திருக்கிறீர்கள். ரோட்டரி இயக்கத்தில் சேர்ந்தாலே அது ஒரு உலக இயக்கம். அதற்கு வேலியே கிடையாது, எல்லையே கிடையாது. உலகம் முழுவதுமே இருப்பது ரோட்டரி. அப்படிப்பட்ட ரொட்டேரியன்கள் இருக்கிற காரணத்தால் அதை நான் குறிப்பிட வேண்டும் என்று விரும்புகிறேன். நாம் உலகத்தோடு போட்டி போட வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நாடு பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் உலகிலே ஐந்தாவது இடத்திலே இருக்கிறது. டோட்டல் ஜிடிபி என்று குறிப்பிடுவார். அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது, சீனா இரண்டாம் இடத்தில் இருக்கிறது, ஜெர்மனி மூன்றாம் இடம், ஜப்பான் நான்காவது இடம், இந்தியா ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. நம்முடைய டோட்டல் ஜிடிபி என்று சொல்வது ஃபோர் ட்ரில்லியன் டாலர்ஸ். உங்களுக்கு தெரியும், மில்லியன்னா பத்து லட்சத்தை மில்லியன் சொல்கிறோம். அதை போல ஆயிரம் மடங்கு சேர்ந்தால் பில்லியன், அதை போல ஆயிரம் மடங்கானால் ட்ரில்லியன். ஆக நாம் இப்பொழுது ஐந்தாவது இடத்துல நாலு ட்ரில்லியன் தான் நம்முடைய டோட்டல் ஜிடிபி, ட்ரில்லியன் டாலர். அதை பார்க்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் இவ்வளவு, அதுவும் கொஞ்ச காலமாக ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளிலே நமக்கு மேலே இருந்த பிரான்சையும் இங்கிலாந்தையும் கீழே தள்ளிவிட்டு நாம் ஐந்தாவது இடத்துக்கு வந்துவிட்டோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு நாடு வளர்ந்த நாடா இல்லையா என்பதற்கு மொத்த வருமானம் மட்டுமல்ல, தனிநபர் வருமானத்தையும் பார்க்க வேண்டும். பெர் கேபிட்டா இன்கம் என்று சொல்லுகிறோம். அந்த பெர் கேபிட்டா இன்கம் பார்த்தீங்கன்னா நாம் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் தான். வளர்ந்த நாடு என்று சொன்னால் ஒரு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் டாலர் இருக்க வேண்டும். அதைத்தான் வளர்ந்த நாடு என்று சொல்வார்கள். ஆக நாம் போக வேண்டிய தூரம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி வளர்வது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம் ஒரு மக்களாட்சி, ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும். நாம் ஜனநாயக நாடாக இருக்கிறோமே தவிர முழு மக்களாட்சியாக இல்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அரசியல்வாதிகள், அதிகாரிகள், மக்களும் சேர்ந்துத்தான் முழு மக்களாட்சியாக இல்லை. உலகத்தில் ஒரு இருபத்தைந்து நாடுகளை முழு மக்களாட்சி, ஃபுல் டெமோக்ரஸி என்று சொல்வார்கள். ஒரு ஐம்பது நாடுகளை குறையுள்ள மக்களாட்சி, ஃப்ளாட் டெமோக்ரஸி என்று சொல்வார். நாம் அந்த பட்டியலிலே தான் இருக்கிறோம். அதில் இருந்து மேலே போய் நாமும் முழு மக்களாட்சியாக வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
அடுத்தது வந்து சுரேஷ் பாபு மூணு
ரொட்டேரியன்கள் இருக்கிறீர்கள். மற்ற நாடுகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய ஆசிய நாடுகளில் இரண்டு நாடுகள் தான் அந்த ஃபுல் டெமோக்ரஸியில் இருப்பது. ஒன்று ஜப்பான், இன்னொன்று தென்கொரியா. மற்ற நாடுகள் மக்களாட்சியாக இருப்பவர்கள் இந்த குறையுள்ள மக்களாட்சி அல்ல அரைகுறை மக்களாட்சியிலே தான் இருக்கிறோம். ஆக பொருளாதாரத்திலேயும் உயர வேண்டும், நாம் மக்களாட்சியாகவும் மிளர வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியது கல்விதான் என்று நான் கருதுகிறேன். விழிப்புணர்ச்சி வேண்டும். அந்த விழிப்புணர்ச்சியை கொடுக்கக்கூடியது அறிவு, அறிவை கொடுக்கக்கூடியது கல்வி. அப்படிப்பட்ட கல்வியிலே நாம் பின்தங்கி இருக்கின்றோம். அதற்கு காரணம் நாம் கல்விக்கு முன்னுரிமை அளிக்கவில்லை. கல்வி வந்து பொதுப்பட்டியலில், ஒரு காலத்தில் இது மாநில பட்டியலில் இருந்தது. நான் அப்பொழுது எம்பியாக இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றினார். நீங்கள்லாம் தெரிந்திருக்க வேண்டும், அதிகாரத்தை மூன்றாக பிரிப்பார். மத்திய அரசுக்கு உண்டான அதிகாரம், மாநில அரசுகளுக்கு உண்டான அதிகாரம், பொதுவான அதிகாரம், கன்கரண்ட் லிஸ்ட் என்று பெயர், அதற்கு கொண்டு வந்தார்கள். ஆக ரெண்டு பேரும் அதில் சட்டம் இயற்ற முடியும் கல்வியை பொறுத்தவரை. நாங்கள் அன்றைக்கு எதிர்பார்த்தது கல்வியை மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு வந்தால் அது நல்லது என்று நினைத்தோம். காரணம், மாநில அரசும் கல்விக்காக செலவழிக்கலாம், மத்திய அரசும் கல்விக்காக செலவழிக்கலாம், அது ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் நன்மையாக இருக்கும் என்று கருதினோம். ஆனால் இன்றைக்கு நடப்பது அப்படி அல்ல. ரெண்டு பேரும் அதில் இருந்து ஏதாவது வருமா என்று பார்க்கிற சூழ்நிலை வந்துவிட்டது கல்வியில இருந்து. அது மட்டுமல்ல, செலவழிப்பதிலே கல்விக்கு எவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்று பண்டித நேரு காலத்திலே அவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையிலே ஒரு குழுவை போட்டார், எஜுகேஷன் கமிஷன். அதற்கு பிறகு கோத்தாரி கமிஷன் வந்தது. எல்லோருமே சொன்னது, நம்முடைய மொத்த வருவாயிலே ஆறு சதவீதத்தையாவது கல்விக்கு செலவழிக்க வேண்டும். Six percent of the G D P should be spent on education என்பதுதான் அன்றைக்கு அவர்களுடைய பரிந்துரை. ஆனால் நாம் இதுவரை மூன்று மூன்றரை சதவீதத்தை தாண்டவே இல்லை. அதுவும் குறிப்பாக இந்த கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஏற்கனவே இருப்பதிலிருந்து கீழே போய் கொண்டிருக்கிறோம். மூன்று சதவீதமாக இருந்தது, ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதமாகி இந்த ஆண்டு ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமாக குறைந்து விட்டது. அரசுகள் கல்விக்கு செலவழிப்பது மொத்த வருவாயில ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் தான்.
அதற்கு ஒரு ரேங்க் போடுகிறார். உலக அளவில் public expenditure on education ranking என்று உலக அளவில் ஒரு ரேங்க் அதற்கு போடப்படுகிறது. அதில் இருக்கிற நாடுகள் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் நாம் நூற்றி ஐம்பத்து ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம். ஆக அவ்வளவு மோசமாக கல்வியை நாம் நடத்துகிறோம். இன்றைக்கு கல்வி என்பதே பெற்றோர்களை நம்பித்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக உயர்கல்வி. பெற்றோர்கள் நாங்கள் படிக்க வைக்க மாட்டோம் என்று சொன்னால் மாணவர்கள் கதி, மாணவிகள் கதி என்ன? அரசாங்கம் எவ்வளவு பேருக்கு உதவி செய்கிறது? நான் ஒரு கணக்கை பார்த்தேன். விஐடியில் இப்பொழுது நாற்பத்தி நாலாயிரம் மாணவ மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார். அதில் ஒரு நாலாயிரம் பேர் பிஹெச்டி மாணவர்கள், மற்றவர்களெல்லாம் பேச்சுலர் மாஸ்டர் படிக்கின்ற மாணவர்கள். அதில் எவ்வளவு பேருக்கு அரசு உதவி கிடைக்கிறது என்ற கணக்கை நான் பார்த்தேன். மத்திய அரசினுடைய உதவி, மாநில அரசுகளின் உதவி எல்லாம் சேர்ந்து அறுநூத்தி சொச்சம் பேருக்கு தான் கிடைக்கிறது. நாற்பத்தி நாலாயிரம் பேரில் வெறும் அறுநூத்தி சொச்சம், அதிகபட்சம் போனால் எழுநூறுக்கு கீழே. இதுதான் அரசாங்க உதவி. இப்படிப்பட்ட உதவியை வைத்துக்கொண்டு ஒரு நாடு எப்படி போட்டி போட முடியும்? நாடு எப்படி வளர முடியும்? கல்வியிலே வளர்ந்தால்தான் பொருளாதாரத்திலே வளர முடியும். இது எல்லோருக்கும் தெரியும். எல்லா வளர்ந்த நாடுகளும் கல்வியில வளர்ந்திருக்கின்றன. பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடுகள் எல்லாம் கல்வியில வளர்ந்திருக்கின்றன. ஆங்கிலத்தில் ஜிஇஆர் என்று சொல்லுகிறோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று பெயர். உயர்கல்வி பதினெட்டு வயதிலே இருந்து இருபத்தி மூன்று வயது வரை இருப்பவர்களை உயர்கல்வி பெற தகுதி பெற்றவர்கள் என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்டவர்களை எவ்வளவு பேருக்கு உயர்கல்வி கிடைக்கிறது என்று கணக்கை பார்த்தால் இந்தியாவில் இருபத்தி ஏழு சதவீதம் பேருக்குத்தான் கிடைக்கிறது. வளர்ந்த நாடுகளெல்லாம் அறுபது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் இருக்கும். அமெரிக்காவில் இது எண்பத்தெட்டு சதவீதம், ஜெர்மனியில எழுபத்தைந்து சதவீதம், தென்கொரியாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் நூற்றுக்கு நூறு சதவீதம். நாம் இருபத்தேழு சதவீதத்தில் இந்திய சராசரி. நல்ல காலமாக தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. அகில இந்திய சராசரி தான் இருபத்தேழே தவிர தமிழ்நாடு ஐம்பது சதவீதமாக இருக்கிறது. அதற்காக நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன, அதுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. ஆனாலும் இது போதாது, நாம் இன்னும் வளர வேண்டும். நாடே வளர வேண்டும், அதில் தமிழ்நாடு வளர வேண்டும். தமிழ்நாட்டிலே நம்முடைய மாவட்டம் முதல் மாவட்டமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதனால்தான் இந்த அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை இங்கே நம்முடைய ஜவஹர்லால் ஜெயில் அவர் குறிப்பிட்டார். அவர் தான் அதுக்கு பொருளாளர் அந்த குழுவுக்கு, அந்த அறக்கட்டளைக்கு. இது இப்பொழுது ஒரு பத்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த மாதத்தோடு இன்னும் இந்த இருபத்தைந்தாம் தேதி ஒரு அறுநூறு பேருக்கு கொடுக்க போகிறோம். அதோடு சேர்ந்தால் ஒன்பதாயிரம் பேருக்கு இந்த கல்வி உதவித்தொகை போயிருக்கிறது நம்முடைய மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில். திருவண்ணாமலையும் இதில் சேர்ப்பதாக முடிவு செய்து அவர்களையும் இன்றைக்கு சேர்ப்பதாக இருக்கின்றோம். அப்படி நாமும் வளர்ந்த நாடுகளைப் போல வர வேண்டுமானால் கல்வியை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஏழை மாணவர்களுக்கும் நடுத்தர மாணவர்களுக்கும் உயர்கல்வி கிடைக்க வேண்டும். நிறைய பேர் குழந்தைகளை அனுப்புவதில்லை. அதிகம் போனால் பத்தாம் வகுப்போடு நிறுத்தி விடுவார். அதுவும் பொண்ணாக இருந்தால் பத்தில் ஃபெயில் ஆனால் அதுக்கு மேலே படிக்க வைக்கவே மாட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறது உண்டு, பாஸ் ஆனால் காலேஜு, ஃபெயிலான மேரேஜ். யாராவது ஒரு பையனை பார்த்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தன்னுடைய கடமை முடிந்து விட்டது, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம். அந்த நிலைமை மாறி இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் பெண்களும் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ஒன்பதாயிரம் பேரிலே மூன்றிலே இரண்டு பங்கு மாணவிகள், பெண்கள் படிக்கிறார்கள். நம்முடைய மாவட்டம் மேலே வர ஆரம்பித்து விட்டது. எங்கே பெண் கல்வி அதிகமாக வருகிறதோ அங்கே அந்த குடும்பமே உயர்ந்துவிடும், சமுதாயமே உயர்ந்துவிடும். அப்படிப்பட்ட நிலையை நாம் எய்த வேண்டும் என்பது. அதற்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். இந்த கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக விஐடியில ஸ்டார்ஸ் என்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். Support the advancement of rural students. உங்களுக்கு தெரியும், விஐடிக்குள்ளே வருவதானால் நுழைவுத் தேர்வு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வேண்டும். கிராமப்புற மாணவர்களால் பல பேரால் அது முடியவில்லை. ஆகவே அவர்களை ஊக்குவிப்பதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு மாணவனும் மாணவியையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு எல்லாமே இலவசமாக கல்வி, தங்குமிடம், உணவு எல்லாவற்றையும் இலவசமாக கொடுத்து படிக்க வைத்து அவர்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்து விடுகிறோம். இதுவரை ஆயிரத்தி சொச்சம் பேர் அதில் பயனடைந்திருக்கிறார். அதில் முக்கியமாக நான் இன்றைக்கு சொல்ல விரும்புவது, அந்த அந்த பையனோ பெண்ணோ வந்து சேரும் பொழுது அவருடைய வருமானம் என்ன என்று பார்த்தால் அவருடைய அப்பா சம்பாதிக்கின்ற அந்த வருமானம் ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் தான் மாதத்திற்கு. சில பேருக்கு தான் பத்தாயிரத்துக்கு மேலே, மற்றெல்லாம் பெரும்பாலும் பத்தாயிரம் இல்லை பத்தாயிரத்துக்குள்ளே தான். ஆனால் படித்து முடித்துவிட்டு இங்கே இருந்து நாம் வேலை வாங்கி கொடுத்த பிறகு அந்த மாணவன் அல்லது மாணவி அவருடைய அப்பாவை போல பத்துல இருந்து இருபது மடங்கு சம்பாதிக்கிறார். ஐம்பதனாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை மாத சம்பளம் கிடைக்கிறது. சில பேருக்கு ஒரு லட்சத்துக்கு மேலேயும் போகிறது. ஆக அந்த குடும்பமே மாறிவிடுகிறது, அவருடைய எதிர்காலமே மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட கல்வியை எல்லோருக்கும் அளிக்க வேண்டும். இங்கே பேசும்போது சொன்னார், அந்த பணம் அறுபது எழுபது சதவீதம் விஐடியிலிருந்து வருகிறது. எப்படி வருகிறது விஐடிக்கு? எங்களுடைய பேராசிரியர்களும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்களும் ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார்.
முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு நாள் சம்பளத்தை இதற்காக கொடுக்கிறார். அதுவே உங்களுக்கு எழுபது எண்பது லட்ச ரூபா வந்துடும். நான் அதைத்தான் வலியுறுத்த விரும்புகிறேன். இங்கே நிறைய பெரியோர்கள் வந்திருக்கிறீர்கள். இதற்கு அரசாங்கம் இதை செய்ய வேண்டும். ஆனால் அரசாங்கம் என்ன எப்போ செய்ய போகுதுன்னு நமக்கு தெரியல. இதான் கொடுக்குறாங்க, எல்லாம் இலவசமாக பல இது வேட்டி கொடுக்குறாங்க, சேலை கொடுக்குறாங்க, இதெல்லாம் வாங்கிக்கிறோம். கடைசியில் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் பணம் கொடுத்தா ஓட்டும் போட்டுடுறோம். இதுதான் நம்முடைய மக்களாட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இது இதை வைத்து வளர முடியாது, கல்வியை வைத்துத்தான் வளர முடியும். அரசாங்கம் அதை செய்கின்ற வரை நாம் காத்திருக்காமல் நாம் குழந்தைகளை படிக்க வைப்போம். ஒரு நாள் ஊதியத்தை கொடுப்பது என்று முடிவெடுத்தால் எல்லோரையும் படிக்க வைத்து விட முடியும். தமிழ்நாட்டையே படிக்க வைக்க முடியும். இந்த மாவட்டம் அதற்கு உதாரணமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எல்லா தொழிலும் செய்பவர்கள் வந்திருக்கிறீர்கள். ஒரு நாள் ஊதியம் என்பது பெரிய, அதனால் ஒன்றும் இழப்பு ஏற்பட போவதில்லை. அரசாங்க ஊழியர்களும் அதில் பங்கேற்க வேண்டும். இப்போது தனியார் தான் கொடுக்கிறார்கள். அரசாங்கத்தில் இருப்பவர்கள் வாங்க மட்டும்தான் இருக்கிறார்கள், கொடுக்கக்கூடாது என்ற நிலைமையை மாற்றி அவர்களும் ஆண்டுக்கு ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்தால் போதும், எல்லோரையும் படிக்க வைத்து விடலாம். இங்கே வந்திருக்கிற அனைத்து சங்கங்களும் அதை உங்களுடைய சங்கத்திலே விவாதித்து அதை செய்ய வேண்டும் என்று சங்கத்தின் அமைப்புகளின் நிர்வாகிகளை கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே அருமையான ஒரு பள்ளியை சுரேஷ் பாபு அவர் நடத்தி வருவதை நான் குறிப்பிட்டேன். அப்படிப்பட்ட பள்ளிகள் நிறைய நம்முடைய மாவட்டத்திற்கு வேண்டும். நம்முடைய மாடு முன்னேற வேண்டுமானால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விழிப்புணர்ச்சி வேண்டும். நாம் எவ்வளவு வளர்கிறோம் என்பது தெரிய வேண்டும். வளர்ச்சி இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய மக்களுக்கு அந்த அறிவு வேண்டும். நீங்கள் ஒன்று பார்த்தா தெரியும், ஆண்டுக்கு ஆண்டு நாம் வளர்கிறோமா, என்ன நடக்கிறது என்பதற்கு ஒரு ரெண்டே ரெண்டு உதாரணம். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்று ஒன்று உலகத்தில் கொடுக்கப்படுகிறது ஒவ்வொரு நாட்டுக்கும். அதில் வந்து கல்வி, சுகாதாரம், தனிநபர் வருமானம் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து பார்த்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்று உலக நாடுகளில் பட்டியல் போடுவார். நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளையும் அதில் பட்டியல் போடுகிறார்கள். இந்தியாவினுடைய ஹியூமன் டெவலப்மெண்ட் ரேங்கிங் நூற்றி முப்பத்தி நாலு. நூற்றி மு தொண்ணூற்றி மூன்று நாடுகளில் நாம் நூற்றி முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்கிறோம். அங்கே இருக்கிறோம் என்பதே பல பேருக்கு தெரியாது. கட்சிகளும் அதை பற்றி பேசுவதில்லை, யாரும் சொல்வதில்லை. நமக்கு மேலே நூற்றி முப்பத்தி மூன்று நாடுகள் இருக்கின்றன. ஆக நாமும் அவர்களோடு போட்டி போட வேண்டுமானால் இவர்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும். அதே போல இன்னொரு அமைப்பு இருக்கிறது உலகத்தில், டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்று அதற்கு பெயர்.
ஒரு நாட்டிலே எவ்வளவு தவறுகள் நடைபெறுகின்றன, ஊழல்கள் நடைபெறுகின்றன என்பதை வைத்து அவர்கள் ஒரு ரேங்க் போடுகிறார். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் ரேங்கிங்கில் அநேகமாக அந்த மேற்கே இருக்கிற, வடக்கே இருக்கிற உலகத்தினுடைய கடைகோடியில் இருக்கிற நாடுகள் தான் முதலிடத்தில் இருக்கும். டென்மார்க்கு, பக்கத்தில் நார்வே, ஸ்வீடன், அவர்கள் தான், ஃபின்லாந்து, இவர்கள் தான் முதலிடத்தில் இருப்பார்கள். மற்ற நாடுகள்லாம் அதற்கு பின்னாலே வரும். அந்த டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் போடுகின்ற எந்த நாட்டில் எவ்வளவு ஊழல் இருக்கிறது என்ற அந்த பட்டியலில் நாம் இப்பொழுது தொண்ணூற்றி மூணாவது இடத்துல இருக்கிறோம். நமக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு நாடுகள் இருக்கின்றன. இதெல்லாம் மாற வேண்டுமானால் மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கு கல்வி அறிவை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை இன்றைக்கு சுரேஷ் பாபு ஒரு விதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது பள்ளியோடு நில்லாமல் கல்லூரியாகவும் பல்கலைக்கழகமாக மாற வேண்டும். சிவகுமார் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒரு சிறந்த கல்லூரியை நடத்தி கொண்டிருப்பவர்கள். அது மாதிரி இந்தியா முழுவதும் செய்ய வேண்டும். தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டியாக நம்முடைய மாவட்டம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மிக சிறப்பாக பணியாற்றுகின்ற சுரேஷ் பாபு அவர்களுக்கு சேவா ரத்னா விருது கொடுத்தது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய சிறப்பு விருந்தினர் அவர்களை கௌரவிக்கும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் விதமாக அவருக்கு நினைவு பரிசும் கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.
நமக்காக வேலை செய்தல் விலங்குத்தன்மை, நம்மை சார்ந்தவர்களுக்காக வேலை செய்தல் மனிதத்தன்மை, எல்லோருக்காகவும் வேலை செய்தல் தெய்வத்தன்மை என்று சொல்லுவார்கள். தெய்வத்தன்மையோடு கலைமாமணி அவர்கள் இன்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நம்முடைய விருதாளருக்கு விருதை வழங்கினார். அவருக்கு நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கிறது இந்த விழா குழு.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.